நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MARUTHAM SARATHI பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஈரோடு கருங்கல்பாளையத்தில் நடந்த புதன்கிழமை மாட்டுசந்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த புதன்கிழமை மாட்டுச்சந்தைங்கிறது கலப்பின மாட்டுசந்தை, வெட்டு மாட்டுசந்தை. நாளைக்கு நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாட்டுச்சந்தைன்னு சொன்னால், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலப்பின மாடுகள், நல்லா வீட்டுக்கு வீட்டுக்கு தேவையான மாடுகள், நல்லா கறவை மாடுகள்லாம் நாளைக்கு தான் வரும். இன்றைக்கி வரது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு மாடுகள் வரும், வளர்ப்பு மாடுகள் ஓரளவுக்குமே வரும்னு சொல்லலாம். இதில் வந்து நம்ம தேடி பிடிச்சி வாங்கினா நல்ல மாடுகள், சிறந்த மாடுகள் வாங்கிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போக. நம்ம எப்போ வந்தாலும் உள்ளுக்குள்ளே முதல் வந்து பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இளங்கன்றுகள். இந்த கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம் இல்லாதனாலே குறை சின்ன சின்ன குறைபாடுகள்னால ஒதுக்கி வச்சிருப்பாங்க. இந்த மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து விலைகள் ஆரம்பிக்கும். இதில் தேடி பிடிச்சி வாங்கினோம்னா நல்லா சிறப்பாக வாங்கலாம். வாங்க முதல்ல அந்த இடத்த காமிக்கிறேன். இன்றைக்கி எல்லாம் நல்ல ஈரோடு கருங்கல் கருங்கல்பாளையத்தில் வந்து நல்ல மழை போன நேத்திக்கெல்லாம் நல்லா ஈரோடு மெயின் பகுதியெல்லாம் நல்லா மழையாக இருந்துச்சு. அதனால சேறு சகதியாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. முன்னாடி காமிக்கிறேன் வாங்க. உள்ளுக்குள்ளே முதல்ல நம்ம அந்த கன்று மாடுகள் ஏரியாவுக்கு போய் பார்த்துக்கலாம். எல்லாம் குறைந்த விலை, ஆனால் முன்ன பின்ன இருக்கும். சுழி சுத்தம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்கும். இளங்கன்றுகள் சுழி சுத்தம் இல்லாதது குறைஞ்ச விலையில் வாங்கிட்டு போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருப்படி வாங்கியிருக்காங்க. அந்த பெருசு வந்து பார்த்திங்கன்னா பதினாலுக்கு, சின்னது வந்து பத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு உருப்படி காலை, விலை நிரந்தரம் இல்லை. காளைக்கன்றுகள் பரவாயில்ல, பேரம் பேசி வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இது எவ்வளோண்ணா? பதினொன்று. ஓ, மூணு உருப்படி வாங்கிட்டீங்களா? பரவாயில்லைங்கண்ணா, பரவாயில்லைங்கண்ணா. இந்த கன்றோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். காளை கன்று பத்தொம்போதாயிரம். இந்த கன்றோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இதில் என்ன ஒரு குறைபாடு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காது வந்து சின்னதாயிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு வந்து எதிர்பார்த்த விலைகள் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரியான சின்ன சின்ன குறைபாடுகள் உள்ள மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்கு தான் போவேன்னு சொல்லலாம். சுழியெல்லாம் நல்லா இருக்குது. காது மட்டும் ஒரு காது சின்னது. இந்த காது, அந்த காது பாருங்கள் எவ்வளோ பெருசு. இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். காளை கன்று பத்தொம்போதாயிரம். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பேரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, நல்லா இருக்குது. இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா காளை கன்று இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. காளை கன்று விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பதினெட்டாயிரம்.
இந்த கன்றோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. காளை கன்று. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். நல்லா துரு துருன்னு நல்லா ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லலாம். பேரம் பேசலாம் உடன்பாடு இருந்தால். இது வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லு உள்ள மாடு, ரொம்ப அருமையாக கொண்டாந்துருக்காங்க. எண்பத்தி ஐயாயிரம் ரூபா கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பேரம் பேசி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லு உருப்படி. எண்பத் எண்பத்தி ரெண்டாயிரம் தானேண்ணா? எண்பத்தி ரெண்டாயிரம் ஆறு பல்லு மாடு ரொம்ப அருமையாகவே கொண்டாந்துருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மரச்சக்கண்ணா இந்த மாதிரியான விவசாய தேவைக்கு ரொம்ப பர்பஸ்க்கு அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காங்கன்னா பல்லு எத்தனைங்கண்ணா? நாலு பல்லு, ஒரு லட்சம் ரூபாய். அருமையாக இருக்குது. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். வாங்குறதுனா முன்ன பின்ன பேரம் பேசி வாங்கலாம். கொண்டு வந்திருக்கிற விலை இந்த விலை நிரந்தர விலை கிடையாது. வந்தவுடனே ஒரு லட்ச ரூபாய்க்கு அவங்க விற்க போகிறது கிடையாது. பேரம் பேசி வாங்கிக்கலாம். அருமையான காளை. விலை பேரம் பேசி முடித்து வாங்கி கட்டி போட்டுட்டாங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது கம்மி வாங்கியிருக்க மாட்டாங்க. அருமையாக இருக்கானா. இங்கேயுமே ஒரு ரெண்டு உருப்படி இருக்குது. நல்லா ஜம்முன்னு வாங்கியிருக்கிறாங்க. யார் வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. ரெண்டு மூணே இருக்குது. கிட்டத்தில் போக முடியாது, அதுக்கு மேலே போனால் சத்தம் போடுவாங்க. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மலையன் மாடுகள்லாம் கொண்டாந்துருப்பாங்க. மலையன் மாடுகள் விலையும் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சி எழுபதுங்கிற மாதிரி விலைகள் ஆரம்பிச்சிருக்கோன்னு சொல்லலாம். இந்த வண்டி இழுவைக்கு தேவைப்படுற மாடுகள் புதன்கிழமை வந்தால் மட்டும்தான் உங்களால் வாங்க முடியும். மற்ற எப்போ வந்தாலும் வாங்க முடியாதுன்னு சொல்லலாம். இந்த புதன்கிழமை சந்தைக்கு ஒரு முறை அட்டன் பண்ணி பாருங்கள், ஒரு தடவை வாங்கிட்டு போகலாம் சிறப்பாக. இந்த மாதிரியான இன்றைக்கி மாடுகள் நல்லாவே வரவுகள் இருக்குதுன்னு சொல்லலாம். நல்லா முரட்டு காளைகள். இந்த மாடு வந்து தொண்ணூறாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. வந்த மாடுல நல்லா ஜம்முன்னு இருந்த மாடுன்னு சொல்லலாம். யாரோ வாங்கியிருக்காங்களான்னு நினச்சா பரவாயில்ல, நல்லா தான் வாங்கியிருக்காரு. ஆனால் எந்த ஊருங்கண்ணா?
மலப்புரம், கேரளா மலப்புரம்.
மலப்புரம், கேரளா மலப்புரம். எங்கே திருமண ஃபங்க்ஷனுக்கு போகுதா? ஓகேண்ணா, ஓகேண்ணா, சந்தோஷண்ணா. இந்த பெண் வீட்டுக்கு சீதனமாக கொடுக்கறது இந்த மாதிரியான நம்ம ஊர் மாடுகளை தான் வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க அங்கேயெல்லாம். பரவாயில்ல. இன்றைக்கி இந்த சந்தையில் எந்த அளவுக்கு வரவுகள் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மாடுகளை வந்து காமிச்சிருக்கிறோம் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம்.